மிக அருமையான இந்த குரு பூர்ணிமா நிகழ்ச்சியில அடுத்தபடியாக இந்த மேடையை அலங்கரிக்க உங்களை பரவசத்தில் ஆழ்த்த வர இருப்பது இந்த நிகழ்வின் கதாநாயகன். இவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட முடியாது, அது வார்த்தைக்குள் அடங்காதது. என்னன்னு பார்த்தா உலகமெங்கிலும் இருக்கின்ற நல்ல ஆன்மாக்களை ஒன்றிணைப்பது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. அதை சொல்லுவாங்க, அதுக்கு எப்பேற்பட்ட எதிர்ப்புகளையும் எப்பேற்பட்ட அதிகாரங்களையும் தாண்டி அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுலாம் இந்த சாதாரண உழைப்பு இல்லை. அது அரங்கம் நிறைந்து இங்கே இருக்கின்ற அத்தனை ஆன்மாக்களிலும் நான் அந்த வெற்றியை நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த குரு அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கும் பொழுது ஒருத்தரை பார்க்கும் பொழுது ஒரு அன்பு, அமைதி, சாந்தம், பரவசம், மகிழ்ச்சி, நமக்கு நிம்மதி அப்படியே ஒருத்தர்கிட்ட இருந்து அப்படியே வரணும் அப்படின்னு சொன்னா இவரை பார்க்கும்போது அது ஏற்படும். அதை நான் உணர்ந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த குருவாகிய நம்முடைய ஐயா healer baskar ஐயா அவர்கள் அடுத்தபடியாக உங்கள் மத்தியில் உரையாற்ற இருக்கின்றார். அவர்களை வருக வருக என்று அன்போடு உங்களை மத்தியில் வரவேற்கின்றேன். இப்பொழுது இதோ உங்களுக்காக ஐயா அவர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு. வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நல்லுள்ளங்கள் எல்லாம் ஒன்றா வந்திருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்வின் பெயர் நல் உள்ளங்கள் நல் அதிர்வுகள், குட் சோல்ஸ் அண்ட் வைப்ஸ். இந்த வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, கெட்ட காரியம் பண்ற எல்லாருமே ஒன்னா இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கறதே இல்லை. நல்ல காரியம் பண்ற எல்லாருமே பிரிஞ்சிருக்கிறோம், இருந்தோம். இனிமேல் நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வுடைய நோக்கம். கெட்ட காரியம் பண்றவங்களுக்கு சக்தி கம்மி, நல்ல காரியம் பண்றவங்களுக்கு சக்தி அதிகம். இருந்தாலும் ஏன் தோத்துட்டே இருக்கிறோம்னா, நல்ல காரியம் பண்றவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒரு அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட போய் பக்கத்துல இன்னொரு அக்குபஞ்சர் டாக்டர் இருக்காரான்னு கேட்டு பாருங்க, யாருமே இல்லைன்றவங்க.
ஒரு மளிகை கடையில போய் ஒரு பொருள் கிடைக்கலன்னா வேற எங்கேயும் கிடைக்குன்னா தெரியாது அப்படிம்பாங்க. பக்கத்து கடையில் இருக்குங்கிறது நல்லாவே தெரியும். எனவே இந்த வகுப்புடைய முக்கியமான நோக்கம் ரெண்டு: ஒற்றுமை, கூட்டு பிரார்த்தனை. அந்த ரெண்டையும் நம்ம வலியுறுத்துறதுக்காக தான் இந்த வகுப்பை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய சாமியார்கள்லாம் ஆசிரமங்கள்லாம் வச்சு நல்லா ஃபேமஸாக இருக்கிறாங்க. அவங்ககிட்ட எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்கள தவிர வேற யாரையுமே வாழ்க்கையில ரெஃபரன்ஸ் கொடுத்ததே இல்லை. இது ஒரு விஷயம் ரொம்ப வருத்தமான விஷயம். அவங்க அன்புமாங்க, பாசம்பாங்க, என்னென்னமோ பேசுவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நமக்கெல்லாம் அப்படி புல்லரிக்கும். அவங்க டிவோட்டி, அந்த சாமியாரை ஃபாலோ பண்ற இருபது வருஷம் முப்பது வருஷமா இருக்கிற ஒருத்தர் ஒரு ஆர்கானிக் ஷாப் வச்சிருப்பாரு. அந்த பேரை கூட சொல்ல மாட்டாங்க. அந்த சாமியாருடைய ஃபாலோ பண்ற நிறைய பேர் நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. எந்த இடத்துலையுமே இது வரைக்கும் அவர் ரெஃபரன்ஸ் கொடுத்ததே இல்லை. ஒருவேளை கொடுக்கணும்னா அவர் செத்தரணும். நீங்க வேணா பாருங்க, செத்ததுக்கு அப்புறம் தான் டிவியில எல்லாத்தையும் பத்தி நல்லவங்களா பேசுறாங்க. மயில்சாமி செத்ததுக்கு அப்புறம் தான் அவர் ரொம்ப நல்லவர்னு எல்லாரும் பேசுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் உயிரோடு இருக்கும்போது ரெஃபரன்ஸ் கொடுக்கறதே இல்லைங்க. அரசியல்வாதி எடுத்துக்கங்க, நான் முதலமைச்சரானா அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், சுயசார்பு எல்லாம் பேசுவாங்கங்க. அந்த அரசியல்வாதியோட தொண்டர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு பேர் இயற்கை விவசாயி இல்லையா? ஒருத்தர் ஆர்கானிக் ஷாப் வைக்கலையா? ஒருத்தர் அக்குபஞ்சர் பண்ணலையா? அப்ப அந்த அரசியல்வாதி மதுரையில இந்த தம்பி ஆர்கானிக் ஷாப் வச்சிருக்காரு, ஆஹ் ராஜபாளையத்துல அந்த தம்பி இயற்கை விவசாயம் பண்றாருன்னு யூடியூப்ல பேசியிருந்தா அவர் டெவலப் ஆயிருந்தா நாடு டெவலப் ஆயிருக்கலாம் இல்லைங்களா? எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, media, மெயின் ஸ்ட்ரீம் media, அரசாங்கம், சாமியார்கள், விஐபி, செலிபிரிட்டி, இவங்க யாருமே இன்னொருத்தரை பரிந்துரை செய்ததே இல்லை. எனவே இவர்கள் யாரையும் எனக்கு பிடிக்காது, அவர்களை நான் விஐபி என்று சொல்லவே மாட்டேன். இந்த விஷயத்தை உடைக்கிறதுக்கு தான் நாம் இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்திட்டு வரோங்க. எனவே இன்று சமுதாயத்திற்கு நல்ல காரியம் செய்யும், தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஒளிமறைவு இல்லாமல் மக்களுக்கு கொடுக்கும், கற்றுக் கொடுக்கும் இந்த குரு பூர்ணிமா அன்று பல்வேறு குருநாதர்களை சுமார் நூத்தி முப்பது நபர்களை நாம் இன்னைக்கு கௌரவித்து அவர்களுக்கு பாராட்டு சொல்றதுக்காக தான் முக்கியமா இந்த நிகழ்வுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம். எனவே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரே நேரத்தில் இவங்க எல்லாத்தையும் நீங்க பார்க்கறதுக்கும் இது ரொம்ப வசதியான ஒரு நிகழ்ச்சியா இருக்குது. எனவே இன்று ஆஹ், இன்று அவார்டு வாங்குவதற்காக, விருது வாங்குவதற்காக வந்துள்ள நூத்தி முப்பது நல்லுள்ளங்களுக்கு முதலில் எனது வணக்கங்கள். வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களை வாழ்த்துவதற்காக வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றிகள், வாழ்த்துக்கள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஆரம்பத்துல ஞானியாதான் இருக்கு. குழந்தை சிரிக்குங்க பாருங்க, நம்ம சிரிக்கிறதுக்கெல்லாம் வகுப்பு நடத்துறோம், அவமானமா இருக்கு. சிரிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ், இது இயல்புங்க. உங்க குழந்தைய பாருங்க, அது சிரிச்சுட்டு தான் இருக்கு. குழந்தை ஞானியா இருக்குதுங்க. ஞானியா இருக்கிற குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்தி உட்காரு, எந்திரிக்காத, யூரின் வந்தா போகாத, கேள்வி கேட்காத, திரும்பாத, பேசாத அப்படின்னு இயல்பையெல்லாம் கெடுத்து ஒரு கால்வாசி ஒரு முட்டாளா மாத்திரம். அதுக்கப்புறம் காலேஜில் சேர்த்திட்டு படி, படிச்சாதான் புத்திசாலி அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணி தப்பான ஒரு விஷயத்தை மண்டையில ஏத்தி படிச்சவன்லாம் புத்திசாலி அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி இருக்கு. இப்படி படி படின்னு சொல்லி ஒரு பாதி முட்டாளா, அதுக்கப்புறம் வேலையில சேர்த்தி விட்டு டார்கெட் டார்கெட் என்ன பண்ணிட்டு இருக்க, வாங்குற சம்பளத்துக்கு டார்கெட், சாயந்தரம் உட்காந்து வேலை செய், காலைல உட்காந்து வேலை செய்யணும், டார்கெட் டார்கெட் கொடுத்து வேலைக்கு போய் முக்காவாசி முட்டாளாகி கடைசியா ஒரு கல்யாணத்தை பண்ண வச்சு முழுசா பைத்தியக்காரன் ஆக வச்சு அதுக்கப்புறம் எங்கேயாவது மோட்டிவேஷன் கிளாஸ் இருக்கா, யோகா சென்டர் இருக்கா, யாராவது நமக்கு புத்திமதி சொல்லுவாங்களான்னு திரிஞ்சு அலைஞ்சு பல வருஷம் பாடுபட்டு கடைசியா குழந்தை மாதிரி ஆவதற்குத்தான் நாம் முயற்சி செய்கிறோம். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம்.